Welcome to S K real estate. இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய இடம் வந்து பார்த்துட்டிங்கன்னா ஒரு அருமையான லேண்டுங்க. ஒரு ஒரு ஏக்கர் அளவான பட்ஜெட்டில் பிளான் பண்ணியிருந்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த லேண்ட் உங்களுக்கு சூட்டபுளான லேண்டு தானுங்க. ஆமாங்க, இந்த லேண்ட் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு Gudimangalam அப்படிங்கிற லொக்கேஷனில் தான் வந்து லேண்ட் வந்து லொக்கேட் ஆகிருக்குங்க. குடிமங்கலத்துக்கு பக்கத்துலேங்க உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு பெரிய கார்மெண்ட்ஸ், அதாவது வந்து பார்த்திங்கன்னா எஸ்ஆர்ஜி அப்படின்னு சொல்லி போட்டு ஒரு பெரிய ஒரு பனியன் கம்பெனிங்க. அதாவது வந்து பார்த்திங்கன்னா கார்மெண்ட்ஸ் ஃபேக்ட்ரி கிட்டத்தட்ட ஒரு மூவாயிரம் பேர் வேலை செய்கிறாங்க. அந்த ஃபேக்ட்ரிக்கு நேர் ஆப்போசிட்லேயே வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஏக்கர் லேண்டு நாலு நாலு கூட்டு கிணறோட உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா பஸ் ரூட்டு மேலேயே அமைஞ்சிருக்குதுங்க. இது வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் உடுமலையில் பஸ் ஏறினீங்கன்னா பஸ்லேயே வந்து லேண்டுக்கு மேலேயே முன்னாடியே வந்து இறங்கிக்கலாங்க. பஸ் ரூட்டு மேலேயே வந்து நல்ல தார் ரோடு ஃபேஸிங்கில் வந்து இந்த லேண்ட் வந்து லொக்கேட் ஆகிருக்கு. மண் வகைன்னு பார்த்திங்கன்னா ஒரு அருமையான செம்மண் பூமி, நூறு சதவீதம் வாஸ்து முறைப்படி அமைஞ்சிருக்குதுங்க. உங்களுக்கு பக்கத்தில் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா கார்மெண்ட்ஸ், ஸ்பின்னிங் ஃபேக்ட்ரி, அதே மாதிரி நிறைய வீடுகளை சுற்றிலுமே இருக்கிறனால சேஃப்டி வைஸ் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு எப்போயுமே பர்ஃபெக்டாக இருக்கும். நல்ல ஒரு சேஃப்டி வைஸு உங்களுக்கு கேரண்டி கொடுக்கலாம். நீங்கள் ஒரு வீடு கட்டியே வந்தீங்கனாலும் எந்த ஒரு பயமும் இல்லாமல் செட்டில் ஆகிக்கலாங்க. நல்ல ஒரு அருமையான லேண்டு. உங்களுக்கு வந்து பொள்ளாச்சி மெயின் ரோட்லேருந்து ரெண்டே கிலோமீட்டர் லேண்டுக்கு வர்றதுக்கு வந்து பார்த்திங்கன்னா பொள்ளாச்சி டு கரூர் தேசிய நெடுஞ்சாலையிலேருந்துங்க ரெண்டு கிலோமீட்டர் வந்தோம்னா போதும், லேண்டுக்கு வந்துடலாம். இப்போ நம்ம வீடியோவில் பார்த்துட்டு இருக்கிறதா வந்து நான் சொன்னேன் இல்லைங்களா ஃபேக்ட்ரிங்க. அதாவது வந்து பார்த்திங்கன்னா கார்மெண்ட்ஸு ப்ளஸ் வந்து பார்த்திங்கன்னா வந்துட்டு ஸ்பின்னிங் ஃபேக்ட்ரி, இது ரெண்டுமே வந்து ஆப்போசிட்டில் இருக்குதுங்க. ஒரு கமர்ஷியல் பண்ணுற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் இந்த ஒரு ஏக்கர் லேண்டு வாங்கிட்டு எழுபத்தஞ்சு சென்ட் பின்னாடி விவசாயம் பண்ணிவிட்டு முன்னாடி ஏதாவது கடை எது கட்டினீங்கன்னா நல்ல ஒரு வாடகைக்கு போகுங்க. ஏன்னா பஸ் ரூட்டு மேலே பாருங்கள், இது ரோடு தார் ரோட்டு மேலேயே வந்து பார்த்திங்கன்னா லொக்கேட் ஆகிருக்குதுங்க. நல்ல ஒரு அருமையான லேண்டு. இந்த லேண்ட் வந்து பார்த்திங்கன்னா முன்னாடி நீங்கள் கமர்ஷியல் பண்ணிவிட்டு பின்னாடி அக்ரி பண்ணிக்கலாம். இந்த லேண்டு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா டிஸ்பிளேவில் என் நம்பர் கொடுத்துருக்குறேன், என் நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். டாக்குமெண்ட் எல்லாமே கிளியராக வச்சுருக்கிறாங்க. இந்த பூமியோட ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஏக்கர் டோட்டலாக ஃபிஃப்டி லேக்ஸ் சொல்கிறாங்க. உங்களுக்கு நல்லா வந்து ஒரு அருமையான லேண்டு. முன்னாடி வந்து கடை கட்டிக்கலாம், பின்னாடி வந்து பார்த்திங்கன்னா வந்து நீங்கள் எதாவது வந்து பார்த்திங்கன்னா விவசாயம் பண்ணிக்கலாங்க. நல்ல ஒரு சூப்பரான லேண்டு தான். குடி நீங்கள் வந்து சப்போஸ் ஒரு வீடே கட்டி செட்டில் ஆகலான்னு நினச்சிங்கனாலும் தாராளமாக வந்துக்கலாங்க. உங்களுக்கு இதோட லொக்கேஷன் அண்ட் டீட்டெயில் வேணும்னா வந்துட்டு என் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். வாட்ஸ்அப்பில் லொக்கேஷனு அண்ட் இந்த சம்ம இந்த லேண்டு சம்மந்தமான என்ன டீட்டெயில் வேணாலும் நீங்கள் எங்கிட்ட கேட்கலாம். இந்த லேண்டுக்குள்ளே டவர் லைன் கிராசிங்லாம் எதுவுமே இருக்காது, குழியும் இருக்காதுங்க. நல்ல ஒரு அருமையான லேண்டு. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா உங்களோட லேண்ட் ஏதாவது சேலுக்கு இருந்தாலும் தாராளமாக என் நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணலாம். நம்ம யூடியூப் சேனல் மூலிமா நல்ல முறையாக ஆட் போட்டு கொடுத்து சேல் பண்ணி கொடுத்துட்டுருக்குறோம். கண்டிப்பாக தேவைப்பட்டால் யூஸ் பண்ணிக்கங்க. Thank you for வாட்சிங். நன்றி.